தமிழர்கள் அனைவருக்கும், அவர்கள் எங்கிருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வெளியே எந்த மாகாணத்தில் இருந்தாலும் சரி, தவிர உலகத்தில் உள்ள எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எல்லா தமிழர்களுக்கும் முதலில் என்னுடைய சலாம் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் லண்டனிலிருந்து நாடு திரும்பியிருப்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஒரு செய்தியை நான் உங்களுக்கு படித்து சொல்லியிருக்கிறேன். அவர் இதற்கு பிறகு தமிழகத்தில் என்ன செய்யப்போகிறார் என்பதையும் நான் பத்திரிகையில் வரும் விஷயங்களை உங்களுக்கு எடுத்து கூறுவேன் இன்ஷா அல்லாஹ். அவரை பற்றி ஒரு கருத்துரை வந்திருக்கிறது தினமணி பத்திரிகையில். அதை நான் படிக்கிறேன், கேட்பீராக. இதை கேட்ட பிறகு உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதையும் தெரிவிக்க வேண்டுகிறேன். அண்ணாமலை அவர்கள் பிஜேபி தலைவர் என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். அவர் இதற்கு பிறகு என்ன செய்ய போகிறார், தமிழகத்தில் அவருடைய அரசியல் எப்படி இருக்கப் போகிறது என்பதையெல்லாம் எல்லோரும் கவனிப்பார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. சரி வாருங்கள், இப்போது நான் தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் அந்த கருத்துரையை உங்களுக்கு படித்துச் சொல்லுகிறேன். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களை பற்றிய கருத்துரை எழுதியவர் ஜபலின் ஜான். கடந்த முப்பது ஆண்டுகளாக தனித்து நின்றும் கூட்டணி சேர்ந்தும் தமிழகத்தில் பாஜகவால் பெரிய அளவில் காலூன்ற முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி திமுக அதிமுகவுக்கு மாற்றாக பாஜக உருவாகிய வலுவான கூட்டணி பதினெட்டு புள்ளி எட்டு சதவிகித வாக்குகளை பெற்றது. அந்த கூட்டணியில் பாஜகவை விட கூடுதல் வாக்கு வங்கி வைத்திருந்த பாமக, தேமுதிக, மதிமுக, கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு பெற்றிருந்த கோமதேக ஆகியவை இடம் பெற்றிருந்தன. ஆனால் இரண்டு தொகுதிகள் மட்டுமே அந்த கட்சி வெற்றி பெற முடிந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு பேரவைத் தேர்தலில் தனது கூட்டணி கட்சிகளை பாஜகவால் தக்க வைக்க முடியவில்லை. இதனால் பாஜகவின் வாக்கு வங்கி ஐந்து புள்ளி ஐந்து சதவிகிதத்திலிருந்து இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதமாக சரிந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த போதும் அது படுதோல்வியையே சந்தித்தது. பாஜகவுக்கு மூன்று புள்ளி ஏழு சதவிகித வாக்குகள் தான் கிடைத்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பேரவைத் தேர்தலில் அதிமுக விடம் இருபது இடங்களை பெற்ற பாஜக நான்கு தொகுதிகளில் வென்றது. எனினும் அதன் வாக்கு வங்கி வெறும் இரண்டு புள்ளி ஆறு சதவிகிதம் மட்டுமே. இந்த சூழலில்தான் மாநில தலைவராக கே அண்ணாமலை நியமிக்கப்பட்டார். பதவிக்கு வந்த ஓராண்டிலேயே நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டியிட்ட பாஜக ஐந்து சதவிகித வாக்குகளை பெற்று கவனம் ஈர்த்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாஜக தனித்து போட்டியிட்டு சென்னையில் ஒரு மாமன்ற உறுப்பினரை பெற்றது. இதற்கிடையே திமுக எதிர்ப்பு அரசியலை தீவிரமாக கையில் எடுத்த அண்ணாமலை என் மண் என் மக்கள் எனும் நடைப்பயணத்தை மாநிலம் முழுவதும் மேற்கொண்டார். தொடர்ந்து அண்ணா, ஜெயலலிதா ஆகியோரை அண்ணாமலை விமர்சனம் செய்ததால் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையில் கூட்டணியை உருவாக்கி இருபத்தி மூன்று தொகுதிகளில் தாமரை சின்னத்தை முன்னிறுத்தி போட்டியிட்ட போது அந்த கட்சியின் வாக்கு விகிதம் தமிழக தேர்தல் வரலாற்றிலேயே முதல் முறையாக பதினோரு புள்ளி இரண்டு சதவிகிதமாக உயர்ந்தது. பன்னிரண்டு மக்களவை தொகுதிகளில் பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடித்ததுடன் ஒன்பது தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியது. குறிப்பாக சென்னை மண்டலம், கொங்கு மண்டலத்தில் கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி, தென் மாவட்டங்களில் விருதுநகர் தொகுதியை தவிர்ந்த பிற தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி மிக கணிசமான வாக்குகளை பெற்றது. மக்களவை தேர்தல் முடிவை பேரவை தொகுதி வாரியாக கணக்கிட்டால் எண்பத் எண்பத்தி ஓர் தொகுதிகளில் பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தது. அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் குறைந்தது பதினஞ்சு தொகுதிகளில் அந்த அணி வெற்றி பெற்றிருக்கலாம் என பலர் கருத்து தெரிவித்தனர். முப்பது தொகுதிகளில் கூட வென்றிருக்கக்கூடும் என்கிறார்கள். அதிமுகவினரும் அதிமுக உடன் கூட்டணி வேண்டும் என்று விருப்பம் விரும்பும் பாஜகவினரும் கணிசமான மக்களவை தொகுதிகளில் அதிமுக தலைமையிலான பாஜக கூட்டணி வென்றிருந்தால் ஒருவேளை இப்போதுள்ள நரேந்திர மோடி அரசு தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளின் தயவில் இருந்திருக்காது என்பது பாஜகவில் ஒரு பிரிவினரின் கருத்து. நாற்பது நாற்பது வெற்றியை திமுகவுக்கு அளித்ததன் மூலம் கடந்த மூன்று ஆண்டு திமுக ஆட்சிக்கு மக்கள் அங்கீகாரத்தை பெற்றுத்தந்து விட்டார் அண்ணாமலை என்று அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள்.
அண்ணாமலை மேல் படிப்புக்காக லண்டனுக்கு செல்வதாக கூறி சென்ற பிறகும் அவரது இடத்தில் வேறொருவரை நியமிக்காமல் தற்காலிக ஏற்பாடாக ஒருங்கிணைப்பு குழுவை நியமித்த மேலிடத்தின் செயல்பாடு அண்ணாமலைக்கு தலைமை கொடுக்கும் முக்கியத்துவத்தின் வெளிப்பாடாக பார்க்கப்பட்டது. தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவராக ஹெச் ராஜா நியமிக்கப்பட்ட நிலையில் தமிழக பாஜக மூத்த நிர்வாகிகள் மீண்டும் திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்தி அதிமுக எதிர்ப்பை மட்டுப்படுத்த தொடங்கினர். ஆனால் அதிமுக தரப்பு பாஜக கூட்டணிக்கு சிறிது கூட இணக்கம் தெரிவிக்கவில்லை. அண்ணாமலையின் செயல்பாடுகளும் தனித்து போட்டியிட்டு அதிமுகவின் தோல்விக்கு பாஜக காரணமானதும் பாஜக அதிமுக இடையே கடுமையான பிளவை ஏற்படுத்திவிட்டது. வெளிப்படையாக பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டை அதிமுக எடுத்திருக்கும் நிலையில் மீண்டும் இணக்கம் ஏற்படுமா என்பது கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. வட சென்னையில் வெள்ளம் வந்த நேரத்தில் கூட பாஜகவால் தீவிரமாக களத்தில் இறங்கி பணியாற்ற முடியவில்லை. அதேபோல் தமிழக பாஜகவுக்கு கட்சி மேலிடம் கொடுத்த முக்கிய பொறுப்பான உறுப்பினர் சேர்க்கையிலும் இலக்கை எட்ட முடியவில்லை. இதற்கிடையே நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம், பேரவை தேர்தலை மையமாக வைத்து திமுக அதிமுக நாதக தீவிரமாக செயல்பட்டு வருவது உள்ளிட்ட செயல்பாடுகளால் தமிழக அரசியல் களம் விறுவிறுப்பாகி உள்ளது. விஜயை திமுக எதிர்ப்பு சக்தி என வரவேற்க வேண்டுமா அல்லது பாஜகவின் போட்டி சக்தி என விமர்சிக்க வேண்டுமா என்பதில் பாஜகவில் குழப்பம் நீடிக்கிறது. பாஜகவை விஜய் கடுமையாக விமர்சனம் செய்த பின்னரும் இதுவரை பாஜகவிடம் இருந்து சரியான எதிர்வினை வரவில்லை. தமிழக பாஜக மூத்த நிர்வாகிகளை பொறுத்தவரை திமுகவுக்கு எதிராக பெரிய கூட்டணியை கட்டமைத்தால் மட்டுமே அதை வீழ்த்த முடியும் என கருதுகின்றனர். ஆனால் அதற்கு அதிமுகவும் தயாராக இல்லை. அதை அண்ணாமலையும் விரும்பவில்லை. இந்த நிலையில்தான் அண்ணாமலை தமிழகத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் ஒன்றாம் தேதி வருகை தருகிறார். மக்களவை தேர்தல் என்பதால் பிரதமர் மோடியை முன்னிறுத்தி பாஜகவால் கணிசமான வாக்கு வங்கியை பெற முடிந்தது. நாதக, தவெக போன்ற கட்சிகள் இளைஞர்களை குறிவைத்து களமாடி வரும் நிலையில் இளைஞரான அண்ணாமலையை தவிர்த்துவிட்டு பாஜக இயங்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான். அடுத்து வருவது பேரவைத் தேர்தல் என்பதால் அதிமுகவை தவிர்த்துவிட்டு பாஜகவால் தனி அணியாக செயல்பட முடியுமா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இவ்வாறு தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் இந்த கருத்தோவியத்தில் கூறப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? பாஜக தனித்து போட்டியிடுமா அல்லது மற்ற கட்சிகளோடு கூட்டணி வைத்துக் கொள்ளுமா வரக்கூடிய அசம்பிளி தேர்தலில்? உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது ஆம்பூரை சேர்ந்த V.M. Khaleelur Rahman ஆகும். உங்களுடைய கருத்தை அவசியம் தெரிவியுங்கள் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சலாம். வணக்கம். Friends, I am frankly speaking with you in this video. I inquired some people about B J P leader Annamalai. Some expressed that he is a right person in a wrong party. The very fact that despite being in politics, he thought it advisable to get higher education from abroad. He did it successfully and returned to our country. It shows that he is interested in learning. It is a wonderful gesture. Nobody can deny it. People like me definitely have a very good opinion about his intention to get higher education, even abroad.
He can be a good example to young people. Such a person should be in the assembly or parliament, because ours is a democratic country, a country where different religious people live, where different linguistic people live, where different people belonging to different cultures and civilizations live in such a country. A person, a young gentleman who is interested in learning should be in our legislature, so that young people get inspiration from him and try to better their lifestyle. This is what I feel. I think you will agree with my contention. Thank you for your listening.